ஆபாச வீடியோவை தன்னோட போன்ல வச்சிருந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமையை பார்த்தாச்சும் திருந்துங்க. பெண்களே, உங்கள் போனில் நீங்கள் ஆபாச புகைப்படமோ அல்லது ஆபாச வீடியோவோ எடுத்திருந்தால் நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்காக தான். காரணத்தை கேட்டா நீங்களே அதிர்ச்சி ஆகிடுவீங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல டெக்னாலஜி ரொம்பவே வளர்ந்துட்டு வருது. இந்த டெக்னாலஜியை இந்த டெக்னாலஜியால ஈஸியா உங்க போனை ஹேக் பண்ணிட முடியும். இதனால உங்க போன்ல ஆபாச வீடியோவோ இல்ல ஆபாச புகைப்படமோ நீங்க வச்சிருந்தீங்கன்னா உங்க போனை ஹேக் பண்ண ஹேக்கர் இந்த ஆபாச புகைப்படத்தை இணையத்துல வித்து காசு பாப்பாரு. இதனால பெண்கள் யாரும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போன்ற இணையதளத்துல புகைப்படத்தை யாரும் போட வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஆபாச வீடியோவை தன்னோட போன்ல வச்சிருந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமையை பார்த்தாச்சும் திருந்துங்க. போன வாரம் சென்னையை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடந்துச்சு. இவங்க ஐடி கம்பெனில வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்களுடைய போன்ல இவங்க அந்தரங்க வீடியோவை எடுத்து வச்சிருந்தாங்க. இவங்க போனை யாரோ ஹேக் பண்ணி அந்த அந்தரங்க வீடியோவை இணையத்துல வித்திருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பெண்ணுக்கு தெரியாது. இதுக்கு பிறகுதான் இவங்களுக்கு திருமணம் நடக்க இருந்துச்சு. இதற்கான வேலையும் இவங்களுக்கு தடபுடலா நடந்துட்டு இருந்துச்சு. திருமணம் அன்று காலையில திடீரென்று மாப்பிள்ளையோட தம்பி கல்யாணத்தை நிறுத்த சொன்னாரு. எல்லாருமே எதுக்கு தம்பி திருமணத்தை நிறுத்த சொல்ற அப்படின்னு கேட்டாங்க. தன்னோட கையில இருந்த மொபைல் போன்ல பெண்ணோட அந்தரங்க வீடியோவை எடுத்து காட்டியிருக்காரு. இதனால அதிர்ச்சியான மணப்பெண் திருமண மண்டபத்திலேயே தற்கொலை பண்ணியிருக்காங்க. பாருங்க நண்பர்களே, நமக்கே தெரியாம நம்மளை சுற்றி பல தவறான செயல்கள் நடந்துட்டு வருது. நம்மளால அவங்கள திருத்த முடியாது, நம்ம தான் நம்மளை திருத்திக்கணும். இந்த மாதிரி சம்பவத்தை பார்த்தாச்சும் இனி இந்த மாதிரி ஆபாச செல்ஃபியோ ஆபாச வீடியோவோ எடுக்காதீங்க. இப்படி எடுத்தா எதனால எந்த ரூபத்துல பிரச்சனை வரும்னு தெரியாது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.